Shanmugam bharani சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. We seven சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பரணி வந்து பேசுகிறாங்க நம்ம ரத்னா கிட்ட. என்ன ரத்னா, என் மேலே உனக்கு கோவம் அதிகமாக இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னோட கனவு என்ன அதெல்லாம் மறந்துட்டியா? மறந்துட்டு இங்கே உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறத வந்து கேளு, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வந்து பேசுகிறாங்க. சின்ன வயசில் நம்மெல்லாம் எப்படியெல்லாம் ஒத்துமையாக இருந்தோம். நீ வந்து சண்முகத்துக்கு எவ்வளோ வந்து அறிவுரையெல்லாம் சொல்லுவ. உன்கிட்ட கேட்காம சண்முகம் ஏதாவது ஒரு சின்ன விஷயமா செஞ்சிருப்பானா? சண்முகம் உன்னோட அப்பா அம்மா தான் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. சண்முகத்துக்கு நீ தான் வந்து எல்லாமே வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்க. நீ இல்லாமல் சண்முகம் எப்படி இருக்க முடியும்? நல்லா யோசிச்சுப்பாரு. சண்முகத்தை பொறுத்த அளவு நீ தான் அவனோட மொத பொண்ணு. அவன் வாய் வார்த்தைக்கு வேணா தங்கச்சின்னு உன்னை கூப்பிட்டா கூட அவனோட மொத பொண்ணே நீ தான். அப்படி தான் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். தயவு செஞ்சு ஏஞ்சி வாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கெஞ்சுறாங்க நம்ம பரணி. என்ன உனக்கு பிடிக்கலையா? என் கூட சண்டை போடணுமா? அதுக்காவது ஏஞ்சி வா, நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டு வெளில வந்து வராங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நானும் என்னால் முடிஞ்ச முயற்சி வந்து பண்ணிட்டேன். இருப்பினும் வந்து அங்கேருந்து எந்த விதமான தகவலும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னும் ஒரு மணி நேரம் தானே இருக்குது, நீ சொல்லிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் நம்ம ரத்னாக்கு வந்து கேட்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சுற்றி இருக்கிற எல்லாரும். ஆ கேட்குமே, நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னோன்னே சண்முகம் மட்டும் வாசல்லையே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வைகுண்டம் இருக்கிற ரெண்டு தங்கச்சி செல்லக்கனியும் வீரலட்சுமி அதுக்கப்புறம் எசக்கி மூணு பேரும் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே ரத்னா ரத்னா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னம்மா சின்ன வயசில் அப்பாவை கை பிடிச்சிட்டு நடந்துட்டு வந்துக்கிட்டே இருப்பியே, உனக்கு ஏதாவது ஒன்றுனா அப்பா கிட்ட தானம்மா கேட்ப. அதுக்கப்புறமேட்டுக்கு அண்ணன் கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். சண்முகம் நீ இல்லாமல் எப்படி இருப்பான்? தயவு செஞ்சு யோசிச்சுப்பாரு. சூடாமணியை நம்மளை எல்லாரும் விட்டுட்டு போயிட்டா இப்போ இன்னொரு வாட்டி வந்து இது மாதிரிலாம் நடக்கவே கூடாது, தயவு செஞ்சு அப்பாவை பாருமா அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரத்னா கிட்ட வந்து பேசுகிறாங்க. எசுக்கி, நான் உனக்காக தானக்கா எல்லாத்தையும் விட்டு கொடுத்தேன். நீங்கள்லாம் நல்லபடியாக படிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டை வந்து பார்த்துக்கிட்டேன். அந்த கனவுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அந்த கனவை நிறைவேற்ற நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். எனக்காக நீ வந்து தான் ஆகணும். உன்னோட வேலையெல்லாம் யார் தான் வந்து செய்வா? உன்னை போல எத்தனை பேரை வந்து உருவாக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த கடமைலாம் உன்னோட தானே. அந்த கடமை எல்லாத்தையும் வந்து நீ செய்யணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரத்னா வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வீரலட்சுமி ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் வந்து பெரிய அதிகாரியே ஆகணும், அதுக்கு நான் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துட்டேன். கூடிய சீக்கிரம் வந்து எனக்கான பேப்பரில் வந்து ரிசல்ட் வந்து வந்துடும். அதுவும் நான் வெற்றிகரமாக பாஸ் ஆகிடுவேன். பாஸ் ஆனதுக்கப்புறம் நீ தான் உன் கையால் தான் யூனிஃபார்ம் எடுத்து எடுத்து கொடுக்கணும். அப்படி எடுத்து கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து பெரிய உத்தியோகத்தில் வந்து போய் சேருவேன். அது கண்டிப்பாக வந்து உன் கையில் தான் இருக்குது. தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்கிற மாதிரி ரத்னா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் செல்லக்கனி வந்து நான் யார்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பேன், எதுவாக இருந்தாலும் எனக்கு ரத்னா அக்கா தானே முக்கியம். நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் கஷ்டத்தில் இருக்கிறப்ப நீ தானே வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா பார்த்துக்கலான்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுவ ரத்னாக்கா. நீ இல்லாமல் நான் யார்கிட்ட பேசுவேன் அப்படி இப்படின்னு வந்து செல்லக்கனி அவங்களோட பாசமான விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க.
பரணி என்னம்மா ஆச்சுங்கிற மாதிரி நம்ம கேட்குறாங்க அந்த இடத்துல சண்முகத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். அப்போன்னு பார்த்து பரணிக்கு வந்து சொல்கிறாங்க, சண்முகம் தான் வந்து பேசணும், என்னால் இந்த மாதிரி நேரத்தில் வந்து ரத்னாவெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னேன். என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, சரி நான் உள்ளே போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பரணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாமா ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா நீயே வந்து பாரும்மா, அவள் அசந்து வந்து தூங்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வைகுண்டம்லேருந்து எல்லாரும், ஏய் உன்னோட கடமையெல்லாம் யாரடி செய்வா, உனக்காக சண்முகம் வந்து எவ்வளோ பெரிய பொறுப்பு கடமையெல்லாம் வந்து சுமந்துக்கிட்டு இருக்கான், ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது தெரியுமா, அது உன்னால தானே, உன்னோட ஆசைக்காக தானே சண்முகம் வந்து இப்போ இவ்வளோ பெரிய கடனை வந்து சுமந்துக்கிட்டு இருக்காங்க, அது எல்லாம் எதுக்காக, உனக்காக தானே, அப்போனா அந்த கடமையை வந்து நீ தானே கரெக்டாக வந்து செய்யணும், அதுக்காகவையாவது நீ ஏஞ்சி வா, உன்னை நம்பி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்களோட எதிர்காலமே வந்து உன்னை நம்பி தான் இருக்குது, தயவு செஞ்சு பாருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பரணியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்தால் மட்டும்தான் மாமா இதுக்கான முடிவு வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. நம்ம பரணி, சண்முகம் நீ தாண்டா போகணும், நீ பேசினா மட்டும்தான் உண்டு, ஏன்னா வைகுண்டம் வந்து அப்பாவாக இருக்கலாம், ஆனால் அவள் உன் கையை பிடிச்சி தாண்டா ரொம்ப நாள் வந்து இருந்தா, ஏதாவது ஒன்று வேணும்னா நீ தாண்டா அவகிட்ட கேட்ப, அதே மாதிரி அவள் உன்கிட்ட கேட்பாடா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற பாண்டிங் அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற அளவுக்கு ரொம்ப வந்து சூப்பரான விஷயம்டா, தயவு செஞ்சு சொல் பேச்சை வந்து கேளுடா, நீ போய் பேசுடா, நீ பேசுனன்னு வச்சுக்கியேன் எல்லாமே வந்து அடுத்த நொடியே வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்தோட நண்பன் வந்து பேசுகிறாங்க. அண்ணன் தயவு செஞ்சு வந்து பேசவாங்க அப்படின்னு தான் சிவபாலன்லேருந்து வெட்டுக்கிளிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ நீ உள்ளே போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி அதட்டுறாங்க நம்ம பரணி. உடனே அந்த ரூம்குள்ளே வந்து வராங்க. என்னம்மா என்னம்மா நீ இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க, என்னால் முடியல, கண்டிப்பாக நான் அன்னைக்கு உன்கிட்ட வெங்கடேஷை பற்றி எல்லாமே வந்து வீட்டில் வந்து சீர் கொடுத்தப்ப நான் கேட்டிருக்கணும், நீ அப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணுங்கிற மாதிரி தான் இருந்த, ஆனால் வெங்கடேஷ் வந்து சொல்ல விடாத அளவுக்கு அந்த இடத்துல வந்து உண்மையெல்லாம் வந்து மறைச்சிட்டாப்புல. நான் என்ன பண்ணியிருக்கணும், நீ வேலை பார்க்குற இடத்துக்கு வந்துட்டு எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன், வெங்கடேஷும் நீ இனிமேட்டு சேர்ந்தெல்லாம் வாழ வேணாம், உனக்கு என்ன சரின்னு படுதோ அதை செய், வெங்கடேசன் வந்து அடி அடின்னு அடிச்சிட்டம்மா உனக்காக, நான் வந்து உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு வா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதுவும் உன் விஷயத்தில், இது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, அதுக்காக நீ இப்படியெல்லாம் எனக்கு செஞ்சனா நான் என்னம்மா பண்ணுவேன், நீயே யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் இதெல்லாம் கேட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க வந்து ரெடியாகிட்டு இருக்காங்க. நம்ம ரத்னா ஒரு பக்கம் பேசு சண்முகம் பேசு, நீ பேசுறது மட்டும்தான் வந்து அவள் கேட்குறா அப்படின்னு சொல்லும்போது வந்து அப்படியே எமோஷனலாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சின்ன வயசில் உன்னை நான் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ ஒவ்வொரு வாட்டியும் ஆசைப்பட்டதெல்லாம் கேட்ப, நான் அதுக்காக வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் ஈஸியாக வந்து செஞ்சு கொடுத்துருவேன் உனக்காக. அதுக்கப்புறம் அண்ணன் உனக்கு இது செஞ்சு கொடுக்கறதுல கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு நீ சில பல விஷயம்லாம் ஆசைப்பட்ட கூட நீ கேட்க மாட்ட, தெரிஞ்சுக்கிட்டு நான் உனக்காக வாங்கி கொடுத்தேனே அந்த ரத்னாவை நான் பார்க்கணும். சின்ன வயசில் வந்து அண்ணனுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து விட்டு கொடுத்துருக்கியேம்மா, அந்த ரத்னாவை நான் பார்க்கணும். நீ இந்த அண்ணனுக்காக வந்து எப்போதும் வந்து கடையெல்லாம் எப்படியெல்லாம் வந்து வருமானத்தை வந்து அதிகமாக்கலாம், கணக்கு வழக்கெல்லாம் எப்படி பார்க்கலாம், எப்படி வந்து விற்கணும், இது எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்தியம்மா, அந்த ரத்னா தாம்மா எனக்கு தேவை அப்படி இப்படிங்கிற மாதிரி சூப்பராக வந்து சண்முகம் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து வைகுண்டம்லேருந்து எல்லாரும் சுற்றி நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பரணிக்கும் எதுவும் புரியல. கடவுளே தயவு செஞ்சு வந்து நல்ல வழியை காட்டுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம பரணி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரத்னா வந்து அவங்க கையெடுத்து சண்முகம் மேலே வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த பாண்டிங்கான விஷயம்லாம். இதை வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்துட்டாங்க. ஏய் ரத்னா பார்த்துட்டா, ரத்னா பார்த்துட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்போன்னு பார்த்து இந்த அண்ணன் எப்போதும் உனக்கானவமா, நீ என்ன ஆசைப்பட்டாலும் அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு. முதல்ல இந்த அண்ணனை வந்து மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. ரத்னா எதுவும் சொல்லாமல் வந்து அப்படியே மௌனமாக வந்து பரணி சுற்றி இருக்கிற எல்லாரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.